இந்த வேலை செய்கிற இடத்துல பெரும்பாலும் இப்போ வேலை பார்த்தா ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தான் வேலை பார்க்குறாங்க. அப்போ வந்து நீ வந்து வேலை செய்கிற இடத்தில் ஆண்கள் பெண்கள் சேர்ந்து வேலை செய்கிற தொழில் நிறைய நடக்குது. நிறைய நிறைய ஃபே ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அங்கே பெண்களும் ஆண்களும் சேர்ந்து தான் வேலை பார்ப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே என்ன அங்கே உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, பெண்களை பார்த்தா நீ பெண்களை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டா உன்னுடைய வேலையில் கவனம் செலுத்த முடியாது. இதுதான் அங்கே உள்ள இருக்கிற பிரச்சனையே. அதுபோல் ஒரு பள்ளிக்கூடமாக அங்கே ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தான் படிக்கிறாங்க. அப்போ அந்த ஆண் ப ஆண் பசங்க வந்து பெண்களை பார்த்தாலோ பெண் பசங்க வந்து ஆண்கள் நம்மை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலோ அதன் பிறகு படிக்க முடியாது, படிப்பு வராது. அது அதுபோல தான் எப்போ ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வேலை பார்க்கிறார்கள், சேர்ந்து கல்வி கற்பது, கல்லூரி இங்கெல்லாம் வந்து நீ அங்கே உன்னுடைய வேலை படிப்பென்றால் படிப்பை மட்டும்தான் பார்க்க வேண்டும். அதுபோல் உன்னுடைய தொழிலைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர நீ பெண்களை பார்க்க பார்க்க ஆரம்பித்து விட்டால், பெண்கள் ஆண்கள் நம்மை பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்க ஆரம்பித்து விட்டால் அப்போ அந்த வேலையை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெண் என்ப ஒரு வலிமையான ஒரு போதை. அதில் பெண் பெண்ணை பார்ப்பதில் நமக்கு கட்டுப்பாடு தேவை. தொழில் செய்கிற இடத்துல நீ வந்து ஒரு தொழிலை தான் பார்க்கணுமே தவிர, படிக்கிற இடத்துல படிப்பை தான் பார்க்கணுமே தவிர, ஒரு ஆண் வந்து காதலிக்கிறது, அங்கே உறவுமுறை ஏற்ப உறவுமுறைக்கு ஆசைப்பட்டுட்டேன்னா அத்தோடு நீ உன் படிப்பு, உன்னுடைய வேலை, உன்னுடைய செயல்திறன் பாதிக்கப்படும். நீ சிறப்பாக அங்கு பணி செய்ய முடியாது. அப்படி அந்த வலையில் விழுந்து போனவங்க தான் நிறைய பேர். நிறைய பேருக்கு லட்சியம் என்பது இல்லாமல் போனதுக்கு பெரும்பாலும் இது ஒரு காரணம். லட்சியத்தில் வெற்றி அடைய முடியவில்லை, ஒரு தோற்று போகிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு தான் காரணம். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து கல்வி கற்கிற முறை, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழில் செய்கிற முறை. இதில் வந்து பெண்களை வேடிக்கை பார்க்கறது, பெண்களை சை சைட் அடிக்கிறது, அதுபோல் பெண்ணுக்கும் ஆண் தன்னை பார்க்க வேண்டும், சைட் அடிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது, இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளில் அவர்கள் தோற்று விடுவார்கள். தோற்று அதன் பிறகு அவங்க லட்சியத்தில் முன்னேற முடியாது, சோம்பேறித்தனம் ஏற்படும், மனசு கட்டுப்பாடாகவே இருக்காது. ஒரு கடினமான தொழில்னா கடினமானது, அந்த கடினமான வேலையை செய்யவே முடியாது. செய்வது போன்று நடிக்கலாம். அப்படி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. எதுக்கு இந்த போராட்டம்? இந்த போராட்டம் தேவையே இல்லை. ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக கல்வி கற்க வைங்க, ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக தொழில் செய்ய வைங்க. பெண்கள் வேலை செய்கிற இடத்துல ஆண்களே இருக்கக்கூடாது, ஆண்கள் வேலை செய்கிற இடத்துல பெண்களே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு வச்சுட்டா எதுக்கு மனசு போராடணும்? கட்டுப்படுத்துவதற்காக எதற்காக போராட வேண்டும்? அப்போ எல்லாருமே வேறு வழியே இல்லை. நீ பெண்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் உங்கள் பெண்களை பார்க்க முடியாது. ஏனென்றால் பெண்கள் யாரும் நீ வேலை செய்கிற இடத்தில் இருக்க மாட்டார்கள். அதுபோல் பெண்களுக்கும் ஆண்கள் நம்மளை பார்க்கணும்னு எதிர்பார்ப்பதற்கு அங்கே வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்கே ஆண்கள் இல்லை. அப்போ பெண்கள் எல்லாம் அவங்க வேலையை பார்ப்பாங்க, தொழிலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, படிப்பை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பள்ளிக்கூடமாக அங்கே ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக படிக்க வைங்க. இல்லைன்னா மன போராடணும். அந்த இளமை, அந்த சிறு மாணவர் பருவத்தினருக்கு தெரியாது எது சரி தவறு என்று தெரியாது. இப்பெண்களை பார்த்தால் என்ன நடக்கும், நமக்கு இருக்கிற சோம்பேறித்தனத்திற்கும் படிப்பில் நாரும் ஆ நாட்டம் இல்லாமல் இருப்பதற்கும் நாம் மா பெண்களை பார்ப்பதால் தான் ஏற்படுகிறது என்பது அவனுக்கு தெரியாது. பட்டு தெரிஞ்சு தான் தெரியும், ஓ இதனால தான் பின்ன நம்மளால் படிக்க முடியாமல் போச்சுன்னு பிற்காலத்தில் தெரிஞ்சுப்பாங்க. இதனால தான் படிப்பே படிப்புக்காக ஆயிரக்கணக்கில் செலவழிப்பு செலவழிக்க ஆயிரக்கணக்கான கோடி செலவழிக்கிறீங்க. அந்த படிப்பு என்பது அவர்களுக்கு ஏறாமல் போவதற்கு என்ன காரணம், அதற்கான தடைகளை நீங்கள் தெரிந்து கொண்டீர்களா?
இப்போ ஒரு அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, பையனை வந்து நிறைய காசு கட்டி படிக்க வைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, மொபைல் ஃபோன் கொடுக்க மாட்டாங்க, டிவி பார்க்கக்கூடாதுன்னுவாங்க. ஏன்னா அவ்வளோ பணம் செலவழிக்கிறாங்கல்ல, அப்போ அதெல்லாம் வீணாக போயிடும் அப்படிங்கிறதுக்காகவும். அது மாதிரி இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சாலும் சரி, சரி இலவசமாக படிக்க வச்சாலும் அந்த பெற்றோர்கள் வந்து ப பிள்ளைகளோட படிப்பு வீணாயிடக்கூடாதுன்னு மொபைல் ஃபோன் அதெல்லாம் கொடுப்பு கட்டுப்பாடுகளை விதிப்பு விதிப்பாங்க. அதுபோல் கல்விக்காக கல்வித்துறைக்காக அரசாங்கம் மக்களுடைய வரி பணத்தை வச்சு ஆயிர பல ஆயிரக்கணக்கான கோடி பணம் செலவழிக்கப்படுகிறது. புத்தகங்கள் பாருங்கள், ரெண்டு கோடி மாணவர்களுக்கு அரசாங்கம் புத்தகங்களை அச்சிட்டு கட்டணம் இல்லாமல் கொடுக்கிறது, காலணி கொடுக்கிறது, பள்ளி ஆசிரியர்களுக்கு ஊதிய ஊதியம் கொடுக்கிறது. எவ்வளோ செலவு பாருங்கள். நீ உங்களுடைய செலவு முழுக்க முழுக்க ஒரு இருபது சதவீதம் தான் அந்த மாணவர்களுக்கு போய் பயனை தருது. காரணம் என்னென்னா, இது போன்ற ஏற்பாடு கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு கல்வி முறை. தனித்தனி ஆண்கள் தனியாக கல்வி கற்க வேண்டும், பெண்கள் தனியாக கல்வி கற்க வேண்டும் அப்படின்னா ஒரே பள்ளியில் ஆண்கள் தனியாக அப்படி கிடையாது. அப்போ பெண்களுக்கு தனிப்பள்ளி, ஆண்களுக்கு தனிப்பள்ளி, பெண்களுக்கு தனி கல்லூரி, ஆண்களுக்கு தனி கல்லூரி. அதுபோல் ஆண்களும் ஆண்களும் சரி, இப்போ ஆண்கள் மட்டும்தான் தனியாக இருக்காங்க, பெண்கள் மட்டும்தான் தனியாக தனி பள்ளியில் கல்வி கற்கிறார்கள். அதுபோல் ஆண்கள் மட்டும் தனியாக தொழில் செய்கிறார்கள், பெண்கள் மட்டும் தனியாக தொழில் செய்கிறார்கள். ஆண்களின் உதவி இல்லாமல் பெண்களால் எந்த தொழிலை செய்ய முடியுமோ அந்த தொழிலைத்தான் செய்ய வேண்டும். எல்லா தொழிலையும் நாங்கள் செய்வோம், ஆனால் எங்களுக்கு ஆண்களுடைய உதவி இந்த தொழில் அப்படின்னா அந்த தொழிலை செய்யக்கூடாது. எந்த தொழிலில் உங்களுக்கு ஆண்களின் உதவி தேவைப்படவில்லையோ அந்த தொழிலை மட்டுமே செய்ய வேண்டும் பெண்கள். இந்த மாதிரி ஏன்னா பெண்களுக்கு வந்து வெறும் தொழில் மட்டும் இல்லை, அப்புறம் வந்து பிள்ளை பேர், குழந்தை வளர்ப்பு, ப அப்படி ஒரு தாய்மை பணின்னு ஒன்று இருக்குது கூடுதலாக. அப்படி அப்படி இருக்கும்போது பெண்கள் தொழிலில் வந்து தங்களால் ஆண்களின் உதவி இல்லாமல் எந்த அதை மட்டும் செய் அதை மட்டும் செய்யும்போது தனியாக அவங்க போயிடலாம், தனியாக தொழில் செய்யலாம். இப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா தொழிலை அவங்க அதே நேரத்தில் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஆண்கள் மட்டுமே தொழில் செய்கிறார், அப்போ கூட வந்து ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. ஒரு ஆண்கள் மட்டுமே தான் அங்கே பள்ளியில் படிக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. அங்கே உறவுக்கு இடம் இல்லை. படிப்புங்கிறது ஒரு தொழிற்பயிற்சி நிலையம். ஆரம்ப கட்ட படித்து முடிச்சுட்டு நீ தொழில் தான் பார்க்க போகிற அப்படின்னா படிப்பு என்பது ஆரம்பகட்ட தொழிற்பயிற்சி நிலையம். அப்படி இருக்கும்போது தொழிலில் உறவுக்கு இடமில்லை, நட்புக்கு இடமில்லை, ஒருவர் ஒருவர் தொடக்கூடாது. அதுபோல் பெண்களும் சரி, பெண்கள் தனியாக தொழில் செய்கிறார்கள் படிக்கிறார்கள் என்றால் ஒருவர் ஒருவர் தொடக்கூடாது. இப்படி ஒரு கட்டுப்பாடுகள் இருந்தால் நீங்கள் கல்விக்காக செலவழிக்கிறீங்கள அந்த பணம் முழுக்க முழுக்க மாணவர்களுக்கு போய் சேரும். மாணவர்கள் அத்தனை பேரும் ஒழுங்காக படிப்பாங்க. அதுபோல் வந்து ஒரு தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் அந்த தொழில் நல்லா முன்னேறும். நம்ம நேரம் பயனுள்ளதாக அமையும், உழைப்பு பயனுள்ளதாக அமையும், பணம் செலவிடுகிற பணம் பயனுள்ளதாக அமையும், அசுர வளர்ச்சியை அடையும். சும்மா விறு விறுன்னு முன்னேறும். படிப்பில் அதிசயத்தை பார்ப்பீங்க. அப்படின்னா கோ எஜுகேஷன் ஏன் வந்து மாணவர்கள் அப்போ மாணவர்கள் வந்து பெண்களை எப்பொழுது புரிந்து கொள்வார்கள்? இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் என்ன ஆண்களும் பெண்களும் சகஜமாக பேசிகிட்டு இருக்காங்க, அங்கேயே ஒரு இடைவெளி இருக்கும். என்னதான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்க வச்சாலும் அங்கேயே வந்து எல்லோரும் ஆண்களும் பெண்களும் சகஜமாக உரையாடுகிற வழக்கெல்லாம் அங்கே கிடையாது. அங்கே ஒரு இடைவெளி இருக்கும் கண்டிப்பாக. யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் ஆண்களும் பெண்களும் சகஜமாக பழகும் தவிர அங்கே இடைவெளி இருக்கும். இடைவெளி அதான் அதான் உண்மை. நீங்கள் அந்த உண்மையை மீறணும்னு நினைக்காதீங்க. அவ்வளோ போராடணுங்க, எதுக்கு இவ்வளோ போராட்டம், தனித்தனியாக வச்சுருங்க. அப்படின்னா பெண்களை எப்படி புரிந்து கொள்வது, ஆண்களையும் பெண்களையும் எப்படி புரிந்து கொள்வது, அந்த ஆணும் பெண்ணும் பழகுற அந்த அதுக்கு வெளியில் ஏற்பாடு பண்ணுங்கள். நிறைய காதலிப்பதற்கு அனுமதி கொடுங்க.
தொழில் என்பது கட்டுப்பாடான ஒரு இடம். காதல் என்பது ஒன்றும் தவறு இல்லையே. அப்போ காதலிப்பதற்கு அனுமதி கொடுங்க. காதலிப்பதை பதிவு செய்யுங்க. பதிவு செய்து காதலிக்க வேண்டும். இவர்கள் காதலர்கள், இவர்கள் இப்பொழுது பிரேக்கப் பண்ணிவிட்டார், இது எல்லாத்தையும் சட்டப்பூர்வமாக பதிவு பண்ணுங்கள். அந்த மாதிரி காதலுக்கு அனுமதி, காதல் பூங்காக்களை உருவாக்குங்கள். கண்டிப்பாக இளமையிலே சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணுங்கிற அந்த கட்டாய சட்டத்தை போடுங்க. கல்யாணம் தனியாக யாருமே வாழக்கூடாது, ஒரு வயசுக்கு அப்புறம் தனியாக யாருமே திருமணம் செய்யாமல் வாழக்கூடாது, இது போன்ற சட்டங்களை போடுங்க. ஆணும் பெண்ணும் பழகுவதற்கு ஒரு பாதுகாப்புகளை ஏற்படுத்துங்க. இதற்கு தடையாக இருக்கிற ஆண் பெண் உறவுக்கு தடையாக இருக்கிற காதலுக்கு எதிர் தடையாக இருக்கிற சாதிகளை ஒழித்து விடுங்கள், மதங்களை ஒழித்து விடுங்கள். ஏற்றத்தை பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை வெளிப்படுத்துகிற இந்த பணக்கார வீடு, ஏழை வீடு, வாடகை வீடு இதெல்லாம் ஒழித்து விட்டு எல்லோருக்கும் அரசாங்கமே வீடு கட்டி கொடுக்கிறது. வாடகை வேணால் வாங்கி வாடகை வாங்கிக்கணும். அது மாதிரி ஆடம்பரமாக யாரும் வாழக்கூடாது. வீடுகளில் யாரும் வேலைக்கு ஆள் சே ஆள் ஆள் வச்சுக்கக்கூடாது. வீட்டு வேலைகளை செய்வதற்கு ஆள் வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் எல்லோரும் எளிமையாக தான் வாழணும். இந்த மாதிரி இதெல்லாம் காதலுக்கு எதிரானது. ஏன் காதலுக்கு தடை விதிக்கிறாங்க? பணக்கார பொண்ணை வந்து ஒரு ஏழை பையன் உஷார் பண்ணிடுவான் அப்படிங்கிற அப்படிங்கிற அந்த நினப்பு தானே காதலுக்கு தடை விதிப்பதற்கு காரணம். இந்த ஜாதி உயர்ந்த சாதி பொண்ணை உயர்ந்த சாதி பையனை ஏழை பொண்ணு உஷார் பண்ணிடுவா அப்படிங்கிற அந்த மாதிரி தானே காரணம். அப்போ வந்து அதுக்கு தடையாக இருக்கிற ஏற்றத்தாழ்வு சாதி எல்லாத்தையும் ஒழி, காதலுக்கு வழிவிடுங்கள். அவங்க ஆண் பெண்ணும் பேசுவதற்கு பூங்காக்களை உருவாக்குங்கள். வெளியில் விளையாட்டு மைதானங்களை, மனிதர்கள் உறவாடுவதற்கு விளையாட்டு மைதானங்களை, பூங்காக்களை இப்படி நடைபெற்று சாலை மக்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு வீடு பக்கத்திலே ஒரு சுற்றுலா மையம் போல் ஒவ்வொரு ஒவ்வொரு குடியிருப்பும் சுற்றுலா தலம் போல் வீட்டுக்கு மக்கள் வெளியே வர வேண்டும். வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும். நீச்சல் குளங்களை, கட்டணமில்லாத நீச்சல் குளம், கட்டணமில்லாத உடற்பயிற்சி கூடம் எல்லாத்தையும் உருவாக்குங்க. உருவாக்கி அவங்களும் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணும்போது பள்ளிக்கூடத்தில் தான் ஆணும் பெண்ணும் கலந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு, கல்லூரியில் தான் வாய்ப்பு, அப்படி அதெல்லாம் தொழில் செய்கிற இடத்துல தான் வாய்ப்பு அப்படி கிடையாது. அங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறக்காக நம்ம போகல. பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு தான் போகிறோம். அதுபோல் தொழில் செய்கிறதுக்கு தொழில் செய்ய தான் போகிறோம். காதலிப்பதற்கோ புரிந்து கொள்வதற்கோ போகல. அந்த புரிந்து கொள்கிற அந்த ஆணை புரிந்து கொள்வது, பெண்ணை புரிந்து கொள்வது, இதெல்லாம் வந்து பள்ளி வளாகத்திற்கு வெளியே. அதற்கென ஒரு சூழலை மாற்றுங்க, சமூக சூழலை மாற்றுங்க, வாழ்க்கை முறையை மாற்றுங்க, மக்கள் குடியிருப்புகளை அதற்கேற்றவாறு மாற்றுங்கள். விளையாட்டு மைதானங்கள், வீட்டிற்கு வெளியே விளையாட்டு மைதானங்கள், கலை பூங்காக்கள், க அது மாதிரி காதல் பூங்கா, இது போன்றெல்லாம் ஏற்பாடு செய்து காதலை சட்டம் இப்படியெல்லாம் பண்ணும்போது ஒரு ஒழுக்கம் நம்ம பள்ளி ஒரு மக்கள் பயங்கரமாக முன்னேறுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. வேலை செய்ய போனால் வேலையை மட்டும் தான் பார்ப்பாங்க, தொழில் செய்ய போனால் தொழில் மட்டும் தான், பள்ளிக்கூடத்துக்கு போனால் படிப்பை மட்டும் தான் பார்ப்பாங்க. வேறு எந்த கவன சிதறலும் இல்லை. மன ஒருமைப்பாடு எளிதாக கிடைக்கும். அதே நேரத்தில் வெளியில் வந்தால் காதலிப்பதற்கு க காதலிப்பது கட்டாயம். இத்தனை வயசில் நீ காதலிக்க, இத்தனை வயசில் நீ வந்து கல்யாணம் பண்ணியே ஆகணும், தனியாக யாரும் இருக்கக்கூடாது, அப்போ காதல் உறவை பதிவு செய்ய வேண்டும். இப்படி சட்டங்கள் போட்டு மக்களை காதலிக்கும் மக்கள் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. தொழில் செய்யும்போது ஒழுக்கமாகவும் இருப்பாங்க, படிக்கும்போது ஒழுக்கமாகவும் இருப்பாங்க, தொழில் செய்யும்போது அந்த அதை விட்டு வெளியில் வரும் வெளியில் உள்ள ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, ஒரு குடும்ப வாழ்க்கை, அதில் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. இப்படித்தான் மக்களை வாழ செய்திருக்க வேண்டும். நம்ம வந்து ஏனோ தானோன்னு கட்டுப்பாடுகள் உண்மையாக குழப்பத்தில் இது சரியாக தேவையா சரியாக இது வந்து ஆதாரபூர்வமாக என்ன போல் ஒரு ஆள் வந்து உறுதியாக சொல்வதற்கு ஒரு ஆள் இல்லாமல் போச்சு. இருந்தாலும் நானும் வந்து ஒரு ஒரு பொதுசன வெளியில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நபராக என்னை அறிமுகப்படுத்தாமல் நான் தவறு செய்துவிட்டேன். என்னை போல் ஆட்கள் அது.